உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதாவது மக்களே, சில நாட்களாகவே சமூக வலைத்தளங்களில் இந்த ஒரு வீடியோ தான் பயங்கர ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோல தெரிகிற இந்த MP ஒரு பாடலை பாடியிருக்கிறாங்க. அது ஒரு பழங்குடி இனத்தோட பாடல். அந்த பாட்டை நம்ம கேட்கும்போது அப்படியே நமக்கு நாடி நரம்பெல்லாம் பிச்சுக்கிட்டு எவனடா அடிக்கணும் போல இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்படி ஒரு ஆக்ரோஷமாக பாடினாங்க. அது என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, கடந்த அக்டோபர் மாதம் நியூசிலாந்தில் நடந்த பொது தேர்தலில் மாவோரி கட்சி சார்பாக போட்டியிட்ட ஹானா ரஹீத்தி மைபி கிளார்க் அப்படின்ற 21 வயதான இந்த இளம்பெண் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ நியூசிலாந்து வரலாற்றிலேயே கடந்த 170 ஆண்டுகளில் மிக மிக இளம் வயதிலேயே எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவங்க தான் இந்த ஹானா. அது மட்டும் இல்லாமல் அவங்க போட்டியிட்ட ஹவ்ரகி வைகடா அப்படின்ற தொகுதியில் 5 தடவை வெற்றி பெற்று செல்வா கூட அப்படி வேற லெவலில் இருந்த ஒரு மனுஷனை வெறும் 2911 வாக்கு வித்தியாசத்தில் வீழ்த்தி MP பதவி எனக்கு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வசமாக்கிட்டாங்க இந்த ஹானா.
Ka ngau ki Tamaki, ka rū te whenua, ka mate te marama, ka taka ngā whetū i te rangi, ka ara Waikato i te rua, au, au, auē, ha, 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 ha rā, ha, ha rā, hima, hima runga i te marae e tū nei. Ko te tū, ko te tū, ko te hono ki te kotahitanga ki te
நியூசிலாந்தில் மாவோரி பழங்குடி இனத்தை சேர்ந்த ஹானா நாடாளுமன்றத்தில் ஆவேசம் ஆற்றிய உரை தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் MP ஆயிட்டாங்க, அது சின்ன பொண்ணு, இவங்க என்ன பேசுவாங்க, இதெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மக்களும் மற்ற எம்பிகளும் அவளாக இருந்த சமயத்தில் தன்னை ஒரு அரசியல்வாதியாக நினைக்காம தான் சார்ந்த சமூகத்தோடைய, தான் சார்ந்த பழங்குடி மக்களுடைய அவங்களோட கலாச்சாரத்தையும் அவங்க பட்ட கஷ்டத்தையும் வெளியே சொல்லணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பாரம்பரிய பாடலான ஹாக்கா பாடலை நடனமாடிக்கிட்ட இந்த MP பாடுனாங்க. அடக்குமுறைகளை சந்திச்ச அந்த பழங்குடி மக்களுடைய பாதுகாவலனா பேசி அந்த MP மக்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு பேசி நாடாளுமன்றத்தை அதிர வச்சுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இதுதாங்க கதை. இதனால தான் அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கு. எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துட்டுப்பா வேற லெவல்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதே நிலைமையில சோசியல் மீடியாவில் இப்போ வேற ஒரு விஷயத்த நோண்டி இருக்கிறாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் உள்ள இழுத்துருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படின்னா, நம்ம ஆண்டவர் அவர் வந்து ஆல்ரெடி பம்மல் கே சம்பந்தம் படத்துல சகலா கலா வல்லவனே அந்த பாட்டுல இதே பழங்குடி மக்களோட சேர்ந்து இதே மாதிரி ஊஹுவா ஊஹுவா அப்படிலாம் ஸ்டெப்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னும் அன்றைய கணித்தார் கமல் அப்படின்னு சமூக வலைத்தளங்களா பயங்கர ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க.
ஸோ கண்டிப்பாக அந்த பாட்டையும் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அந்த பாட்டை பார்க்காதவங்க பம்மல் கே சம்பந்தம் படத்தில் போயிட்டு சகலா கலா வல்லவனே அந்த பாடலை போயிட்டு அந்த டான்ஸ் ஸ்டெப்பை பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பாட்டை பார்க்கும்போது உங்களுக்குள்ள அந்த நாடி நரம்பெல்லாம் எப்படி வெட்டச்சிக்கிட்டு பொட்டச்சிக்கிட்டு நிற்குது அப்படின்றத பாலாவாகிய என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரிவிங்க.
Nō reira, tēnā koutou, tēnā koutou, tēnā rā tātou katoa.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.